அனைவருக்கும் ஸ்ரீ சிவசக்தி ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான வாழ்க்கை பயணம் எவ்வாறு அமையப்பெறும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்றால், ஒருவர் பிறக்கும் தருணத்தில் வானில் சந்திரன் நிலை கொண்டிருக்கும் நட்சத்திரமே ஜென்ம நட்சத்திரமாக கணக்கிடப்படும். அதே மாதிரி அந்த சந்திரன் ஒரு ராசியில் எவ்வளோ டிகிரி கடந்திருக்காருங்கிறத பொறுத்து அந்த நட்சத்திரத்தின் பாதம் டிசைட் ஆகும். இந்த பாதமும் டிகிரியெல்லாம் கணக்கு வச்சுட்டு அந்த திசையில் எவ்வளோ வருடம் வந்து மீதம் இருக்குது, ஒரு குழந்தை பிறந்ததுக்கு பிறகு எந்த திசையில் பிறக்கிறது, எந்த புக்தியில் பிறக்கிறது, அதுக்கப்புறம் அந்த திசை எவ்வளோ காலங்கள் மீதம் இருக்கிறது அப்படிங்கிற எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் நம்மளுடைய இந்த பயணமானது, வாழ்க்கை பயணமானது ஜோதிடத்தில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக ராகு திசை தான் வரும். அப்போது இவங்களுக்கு தசாபுக்தி எப்படி அடுத்தடுத்து நடக்கும் அப்படின்னா, முதல்ல ராகு திசையில் ஆரம்பிக்கும், அதுக்கடுத்து குரு திசை, சனி திசை, அடுத்து புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், இப்படி தான் அடுத்தடுத்த திசைகள் வந்து இவங்க வாழ்க்கையில் கடந்து வரும். ஸோ இப்படி ஒரு ஒரு திசையும் வரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் அவரது வாழ்க்கையில் அந்த திசையானது அவரை ஆக்கிரமித்து கொள்ளும். அப்போது ஒவ்வொரு கிரகங்களும் அந்த திசைகள் மாறும் பொழுது அவர் அந்த கிரகங்களின் நிலையை பொறுத்து அவர் ஜாதக கட்டத்தில் எப்படி அமைஞ்சிருக்குதுங்கிறத பொறுத்து அவருடைய வாழ்க்கை பயணமானது, வாழ்க்கை முறையானது மாறுபடும். ஸோ இது நம்ம டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இது வந்து ஒரு நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா வரிசைகளின் அடிப்படையில் அந்த கிரகங்களின் ஒரு கேரக்டர் குணாதிசயங்களை பொறுத்து நம்ம வந்து சொல்கிறது. ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுடைய ராசி லக்னத்திற்கு தகுந்தாற்போல் கிரகங்கள் என்ன மாதிரியான நிலையில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் கண்டிப்பாக முன்பின மாறும். சரிங்களா? ஸோ இது வந்து சுயஜாதகத்தை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். ஓகே, இப்பொழுது இந்த திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு திசை தான் முதல்ல வரும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். பட் இந்த ராகு திசை வந்து எத்தனை வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வருடங்கள் இருக்கும். பட் 18 வருடங்களும் இந்த ராகு திசை வந்து ஒருத்தருக்கு பிறந்ததுலேருந்தே நடக்கும் அப்படின்னா 18 வயசு வரைக்கும் நடக்குமானா அப்படி கிடையாது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாதங்களின் அடிப்படையில் இந்த இது வந்து மாறும். அதாவது 1, 2, 3, 4 பாதங்கள் இருக்கின்றன. ஸோ 4 பாதங்களாக பிரிக்கும் பொழுது அவர் எந்த பாதத்தில் பிறக்கிறாரோ, அதாவது சந்திரன் எந்த டிகிரியில் இருக்கும் பொழுது இந்த ஜனனம் எடுக்கிறார்களோ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கான பாதமானது நிர்ணயிக்கப்படும். அப்போது ஒன்றாம் பாதத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா இந்த ராகு திசை ஆரம்பித்து ஒரு 4.5 வருடத்துக்குள்ளேயே அவங்க பிறந்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ரெண்டாம் பாதத்தில் ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா ராகு திசை ஆரம்பித்து ஒரு 4.5 வருஷத்துக்கு அப்புறம் 9 வருஷத்துக்கு உள்ள அந்த மாதிரி கணக்கில் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த 18 வருஷத்தை 4 பாதங்களாக பிரிச்சிங்கன்னா ஒரு 4.5 வருஷம் 4.5 வருஷம் வரும். அப்போது ஒவ்வொரு 4.5 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த பாதங்கள் அதாவது மாறும். அதாவது திசைகள் நடக்க இருக்கக்கூடிய 18 வருஷ திசை வந்து மீதம் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம இதில் கடந்ததுக்கு மீதம் எவ்வளவோ அதை கால்குலேட் பண்ணிக்கணும். ஸோ இங்கே உதாரணத்துக்கு நம்ம கொஞ்சம் கால்குலேட்டிவாக நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சில தோராயமான வயதை இங்கே குறிப்பிட்டிருக்கு. இப்போ ஒருவேளை ஒருத்தர் ராகு திசையில் முதல் பாதத்தில் பிறக்கிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அதாவது சந்திரன் உள்ள திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்திற்கு உள்ளே வந்த உடனே ஒரு டிகிரிக்குள்ளேயே வந்து அந்த பிறப்பு வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ராகு திசை முழுசாகவே அவங்களுக்கு பிறந்ததுலேருந்து ஒரு நடக்கும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷத்துக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு 3-4 டிகிரிக்கு அப்புறம் இப்போ வரும்போது பிறப்பெடுக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாம் பாதத்தில் பிறப்பாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு 12-13 வருஷம் வந்து அவங்களுக்கு பேலன்ஸ் நடக்கும். பிறந்ததுலேருந்து ராகு திசையானது 12 வருஷம் 12 வயசு வரைக்கும் நடக்கும். அதுதான் கணக்கு. ஸோ இதெல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்டாக அந்தந்த பாதத்துக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்கு. இதில் என்ன அப்படின்னா நம்ம சொல்கிறதுல கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் இந்த முரணாக இருக்கும். எப்படின்னா இப்போ ஒன்றாம் பாதத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா 17 வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு ராகு திசை இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது 17 வயசு வரைக்கும். அதுவே நான்காம் பாதத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா பிறந்து 3 வயசுக்குள்ளேயே குழந்தையாக இருக்கும்போதே அவங்களுக்கு ராகு திசை முடிஞ்சிடும். அப்போது இந்த 17 வயசு ஒரு பையனுக்கு நம்ம சொல்கிற பலனும் 3 வயசு குழந்தைக்கு சொல்கிற பலனும் கண்டிப்பாக வித்தியாசப்படும். அதே மாதிரி குரு திசை அடுத்து வரும், ஒரு 16 வருஷம் நடக்கும். அது ஒரு 33 வயசு வரைக்கும் இந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நடக்கும். அதுவே வந்துட்டு நாலாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த குரு திசை வந்து அவங்களுக்கு 19 வயசுலேயே முடிஞ்சிடும். அப்போ 33 வயசில் ஒருத்தர் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து படிப்பெல்லாம் முடித்து வேலைக்கு போய் கல்யாணம் ஆகி குழந்தையும் பிறந்துடும், அந்த ஸ்டேஜுக்கு வந்திருப்பார். அதுவே 19 வயசில் பார்த்திங்கன்னா அப்போ தான் அவர் படிச்சுக்கிட்டு இருப்பார். அப்போ இவருக்கு சொல்கிற பலனும் இந்த 19 வயசுக்காரருக்கு சொல்கிற பலனும் கண்டிப்பாக மாறுபடும். ஸோ இதுதான் இந்த அதாவது பொதுவான வீடியோவில் பொதுவான ஒரு பலன்கள் சொல்கிறதுல ஒரு சின்ன சிக்கல். பட் இது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சொல்கிறதுல நீங்கள் கொஞ்சம் வயசை முன்ன பின்ன கூட்டிக்கலாம். அதுக்காக தான் இப்போ சொல்கிறது. ஸோ இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த 18 வருஷத்தில் ஒரு 12 வருஷம் மட்டும் பேலன்ஸ் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த ரெண்டாம் பாதத்தை நம்ம கணக்கில் எடுத்து சொல்ல போகிறோம். ஸோ இப்போ வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் எடுக்கிறது வந்து அப்படியே நீங்கள் எடுத்துக்கணுமானா ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படியே எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து ஒன்றாம் பாதத்துலையோ இல்லை நான்காம் பாதத்துலையோ பிறந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அடுத்தடுத்த திசையில் கொஞ்சம் எல்லாமே மாறும். அதாவது உங்களுக்கு குரு திசையில் நடக்க வேண்டியது வந்து உங்களுக்கு சனி திசையில் நடக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இதுதான் வந்து நம்ம ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நுணுக்கமான ஒரு விஷயம். ஸோ 18 வருஷம் மகா திசை அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். ஸோ ஒருத்தர் 28 வயசில் எல்லாருமே திருவாதிரை சுவாதி சதயத்தில் தான் பிறந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா 4 பேரும் வந்துட்டு 4 பாதத்தில் பிறந்திருக்காங்கன்னா திருவாதிரை தான் 4 பேர்த்துக்கும். ஆனால் 4 பேர்த்துக்கும் ஒரே மாதிரி லைஃப் ஸ்டைலாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஸோ ஒன்றாம் பாதத்தில் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி, 2, 3, 4ன்னு ஒரு மாதிரி இருக்கும். அதே போல் தான் அந்த திசைகள் வரக்கூடிய வருடங்களும் வயதுகளும். ஸோ அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக பலன்கள் வந்து முன்ன பின்ன இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த 28, அதாவது இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரங்களை கணக்கு வச்சு குரு திசை ஒரு 28 வயசு வரைக்கும் வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், சனி திசை ஒரு 47 வயசு வரைக்கும் வந்தால் என்ன மாதிரியான பலன்கள், புதன் திசை ஒரு 64 வரைக்கும் வந்தால் என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து காமனாக பார்க்க போகிறோம். சப்போஸ் நீங்கள் வந்து சுய ஜாதகத்தில் நீங்கள் உங்களுடைய அந்த ஜாதக புக்கில் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். அதில் எப்படி போட்டிருப்பாங்கன்னா, திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறப்பு திசை வந்து ராகு திசை, இதில் வந்து மீதம் இருப்பு இவ்வளோ வருடம் இவ்வளோ மாதங்கள், இப்போ 18 வருஷத்தில் எத்தனை வருஷம் எத்தனை மாதம் எவ்வளோ நாள் மீதம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு நோட்டில் ஒரு பகுதியில் நோட் பண்ணி குறிச்சிருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா, ஒரு வேளை உதாரணத்துக்கு அதில் வந்து 9 வருடங்கள் 2 மாதம் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மூன்றாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அப்போது உங்களுக்கு வந்து இதில் நம்ம சொல்கிறதுலேருந்து ஒரு 4 வயசு நீங்கள் குறைச்சி அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கணும். அதாவது 28 வயசு வரைக்கும் நடக்கிறது ஒரு 24 நடந்துடும். அந்த மாதிரி நீங்கள் மைண்டில் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கணும். ஸோ 4 பாதத்துக்கும் தனித்தனியாக போட்டோம்னா பெரிய வீடியோவாக போகும். அதே மாதிரி ரொம்ப லென்த்தியாகவும் இருக்கும், கேட்குறதுக்கும் பொறுமை இருக்காது. ஸோ அந்த வித்தியாசத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். முடிஞ்சால் நான் வந்து சொல்லும் போதே ஒன்றாம் பாதத்துக்கும் நான்காம் பாதத்துக்குள்ள ஒரு, ஏன்னா இது ரெண்டும் தான் கொஞ்சம் அதிகமான டிஃப்ரென்ஸ் இருக்கும், வயசு வித்தியாசத்தில் பார்த்தா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த ரெண்டுக்கு மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணி நான் சொல்கிற முழுசும் வந்து ரெண்டாம் பாதத்துக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஒன்றாம் பாதத்தையும் நான்காம் பாதத்தையும் ஒரு ரெஃபரன்ஸாக வச்சு நம்ம அப்படியே சொல்லிட்டு வரேன். நீங்கள் வந்து அதை மைண்டில் வச்சு யோசிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ இப்போ டீட்டெயிலாக உள்ள என்னங்கிறத பார்ப்போம். ஸோ திருவாதிரை சுவாதி இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு குறிப்பு சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கங்க. அதாவது இப்போது நம்ம 4 பாதத்தையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி சொல்லும் போது கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கடைசி வரைக்கும் பார்க்கும்போது கொஞ்சம் அதிக டைம் எடுக்கும். முடிஞ்சால் உங்களுக்கு அதை கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி வீடியோ பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ கொஞ்சம் சீக்கிரம் முடியும், இல்லை பொறுமையாக பார்த்தாலும் சந்தோஷம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்ப்போம். இப்போது திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து ராகு திசையில் பிறப்பாங்க. ஓகேங்களா? அவங்க பிறந்து ஒரு 12 வயசு வரைக்கும், அதாவது ரெண்டாம் பாதம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 12 வருஷம் வரைக்குமே ராகு திசை தான் நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு பள்ளி பருவம், சிறு ஸ்கூலுக்கு போகிற மாதிரி, அதாவது ஒரு 7ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் இந்த ராகு திசை தான் நடக்குன்ற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ ஒன்றாம் பாதத்தில் பிறந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 17 வயசு வரைக்குமே, அதாவது +1 +2 படிக்கிற வரைக்குமே ராகு திசை தான். நான்காம் பாதத்தில் பிறந்தாங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 வயசு 4 வயசுலேயே, அதாவது குழந்தை பருவத்திலேயே வந்து ராகு திசை முடிந்துவிடும். ஸோ பொதுவாகவே வந்து நம்ம ஜோதிடத்தில் ஒரு கருத்து இருக்குது, அதாவது 12 வயது வரைக்கும் நம்ம வந்து பெருசாக பலன்களை எடுக்கக்கூடாது, இப்போ வராது அப்படிங்கிறது. ஸோ அப்படி பார்க்கும்போது ராகு திசை வந்து நம்மளுடைய பிறப்பு திசைங்கிறனால அது இனிதே நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து குரு திசை, இதுதான் நம்ம அடுத்த லெவலில் அடுத்து ஸ்டார்ட் ஆகக்கூடியது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு திசை வந்து உங்களுக்கு 13 வயசுக்கு அப்புறம் ஒரு 28 வயசு வரைக்குமே நடக்கும். கிட்டத்தட்ட 16 வருட திசை, பெருந்திசை திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அப்போது குரு திசை வந்து 16 வருஷம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு 13 14 வயது அப்படிங்கும் பொழுது பள்ளி பருவத்தில் ஒரு ஹையர் ஸ்டடீஸ் போகக்கூடிய ஒரு அடுத்த லெவல் போகக்கூடிய ஒரு வயது. குருனாலே உங்களுக்கு கல்வி தான், ஓகேங்களா? அதே மாதிரி நல்ல ஒரு ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் குரு தான். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஜாதக கட்டத்தில் குரு நல்லா இருக்கும் பட்சத்தில் இந்த வயசில் குரு தசை வர்றது ஒரு அமோகமான, அதாவது கல்வியினால் முன்னேற்றத்தை பெறும் அதிர்ஷ்டசாலிகள் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். இன்னொரு விஷயமும் அதில் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போது குரு வலுத்திருந்தால் இந்த மாதிரி, சப்போஸ் குரு வலுக்கலை அப்படின்னா இந்த இடத்துல என்ன ஆகும்னா படிச்சிருவாங்க, ஆனால் படித்த படிப்புக்கு வேலைக்கு போகாமல் வேறு மாதிரியான தொழிலை மாற்றிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களும் இந்த இதில் நடக்கும். என்ன காரணம்னா, இவங்க பிறப்பு திசை வந்து ராகு திசை. ராகு பொதுவாகவே என்ன பண்ண வைப்பார் அப்படின்னா, புதுசு புதுசாக யோசிக்க வைப்பார். எதையும் வந்து ஒரே மாதிரி பண்ணணுன்ற மாதிரி கொண்டு போக மாட்டார். இவங்க பிறப்பு நட்சத்திரமே ராகுங்கிறதுனால இவங்களுடைய மைண்டே பேசிக்காக எப்படி இருக்கும்னா, எதையாவது புதுசு புதுசாக யோசிச்சுக்கிட்டே இருக்கும். யோசிக்கக்கூடிய மைண்டை கொண்டவங்க தான் இந்த திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரக்காரங்க. அப்போ யோசிக்கும் பொழுது என்ன நடக்கும், இப்போது 13 14 வயசுலேருந்து 28 வயசு வரைக்கும் குரு திசை நடந்தாலும் பேசிக்காக இவங்களுடைய அந்த ராகு திசை வந்து ஆரம்பத்தில் இருந்த காரணத்தினால இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, படிக்கிறது ஒன்றா இருக்கும், வேலைக்கு போகிறது வேற ஒரு ஃபீல்டாக இருக்கும். இல்லை படிப்பில் வந்து படிச்சுக்கிட்டேவும் வேறு ஒரு இதையும் பண்ணுவாங்க. ராகு வந்து இந்த மாதிரி பண்ண வைக்கும். அப்போது அந்த திருவாதிரை சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குரு திசை 28 வயசு வரைக்கும் வருது அப்படின்னா, கிட்டத்தட்ட இவங்க வாழ்க்கை, அதாவது திருமணம் ஆகும் வயது வரைக்குமே இவங்க வந்து இந்த தொழிலில் வந்து புதுசு புதுசாக ஏதாவது மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நல்ல கல்வி அறிவு இருக்கும். குரு வளர்த்துருந்தால் அவங்க கல்வி லைன்லேயே, அதாவது படிப்பு சம்மந்தமான வேலையிலேயே போகிறதுக்கான யோகமும் உண்டாகும். ஏன்னா குரு வந்து டீச்சரு, அந்த மாதிரி டீச்சிங் லைனில் என்ன வேணாலும் இருக்கலாம். அந்த லைனில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. ஸோ குரு வளர்த்துருந்தால் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 33 வயசு வரைக்குமே இருக்கும். அப்போ குரு திசை 33 வயசு வரைக்கும் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது அப்படின்னா, இவங்களுக்கு திருமணமாகி குழந்தை பேர் உண்டாகிற வரைக்குமே குரு திசை யோகமான திசையாக அமையும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 வயசுக்கு அப்புறமே குரு திசை ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட ஹையர் ஸ்டடீஸ் படித்து ஒரு நல்ல ஒரு வேலையில் ஜாயின் பண்ணி, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டீச்சிங் லைன்லேயே போயிட்டு ஒரு நல்ல குருனாலே ஒரு கௌரவமான அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய கடவுள் கிரகம். அப்படிங்கும் பொழுது திருமணமும் ஒரு நல்ல ஒரு இதில் சம்மந்தத்தில் முடியும். இந்த மாதிரி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அதே மாதிரி குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா புத்திரக்காரகன் குரு. ஸோ அந்த பாக்கியமும் உண்டு. 33 வயசுலேயே இவங்களுக்கு வந்து சீக்கிரமாக எல்லாமே நடந்துடும். அதே மாதிரி தான் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்குமே கிட்டத்தட்ட அப்படி தான். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரக்காரங்க 2 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து குயிக்காக மேரேஜ் ஆகிடும். அதாவது குரு முடிகிறதுக்கு முன்னாடியே முடிச்சு விட்ருவார். அப்போ 22 23 24 மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த நட்சத்திரக்காரங்களில் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்கன்னு அர்த்தம். அதே சமயம் நான்காம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா 19 வயசு வரைக்கும் தான் குரு இருக்கும். ஸோ அப்போ வந்து கல்வியில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட +1 +2 வரைக்குமே டாப்பராக வரக்கூடிய மாணவர்கள் பார்த்திங்கன்னா இவங்களாக தான் இருக்கும். அப்போது அந்த பாதத்துக்கு தகுந்த மாதிரி நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி வயசுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த குருவுடைய பலன்கள் முன்ன பின்ன மாறும்.
ஸோ அதே மாதிரி தான் அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சனி திசை. இது வந்து மூன்றாவது திசையாக வரும். இந்த மூன்றாவது திசையில் பார்த்தீங்கன்னா முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு 34 வயசுக்கு அப்புறம் வரும். ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு 29க்கு அப்புறம் வரும். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு 25க்கு அப்புறம் வரும். நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு 20 வயசுக்கு மேலே வரும். ஸோ இப்போ முதல் பாதத்தில் பார்ப்போம். ஒரு 34லேருந்து 52 வயசு வரைக்கும் சனி திசை. திருவாதிரை சுவாதி சதயம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை யோசிச்சுட்டே இருப்பாங்க, புதுசு புதுசாக பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இந்த சனி திசை வந்தோன்னா அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க. அதாவது தொழிலில் பல மாற்றங்கள், பல வேலைகள், பல முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்கள் தான் இந்த திருவாதிரை சுவாதி சதயம். இது கிட்டத்தட்ட அதாவது 4 பாதங்களுமே பாதிக்கக்கூடிய நட்சத்திரம்னு கூட சொல்லலாம். சனி ராகு சேர்ந்துச்சு அப்படின்னா தொழிலில் பல மாற்றங்கள் உண்டாகிட்டே இருக்கும். ஒரு நிரந்தரமான வேலை இருக்காது, ஒரு நிரந்தரமான தொழிலை செய்வோன்னு யோசிக்க மாட்டாங்க. எதில் லாபம் அதிகமாகுன்ற மைண்டு வரும். சரி அதாவது எப்படின்னா ஒவ்வொரு தொழிலும் ஆரம்பித்து ஆரம்பித்து வேறு வேறு புதுசு புதுசாக யோசிக்கிற மாதிரியான மனநிலையை கொண்டு போயிடும் இந்த சனி திசையில். அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதே சமயம் சனி வலுத்திருந்தால் இந்த 33 வயசு வரைக்கும் கொஞ்சம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மாற்றி மாற்றி யோசிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த தெளிவான சிந்தனை இந்த சனி திசையில் வர ஆரம்பிச்சிடும். அது எப்போ வரும் அப்படின்னா கிட்டத்தட்ட 19 வருஷ திசை அப்படின்னா ஒரு 9 வருஷம் 10 வருஷம், அதாவது மிடில் இருந்தால் நமக்கு அதுக்கான ஒரு வாழ்க்கை முறையானது யோசனையானது வரும். அந்த மாதிரி தான் சனி பகவான் முதல்ல கொடுத்துட்டு அதாவது எப்படிங்கிறத புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு அதுக்கான பலனை கொடுப்பார். அப்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 33லேருந்து இங்கேருந்து ஒரு 9 வயசு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 42 வயசு வரைக்கும் இவங்க வந்து அந்த தொழிலில் ஒரு ஸ்டெடியான நிலைமைக்கு வருவாங்களான்னா அது ஒரு கேள்விக்குறி தான். 4 பாதங்களுக்குமே இது பொதுவாக நம்ம எடுத்துக்கலாம். இவங்களுக்கு ஒரு 42 வயசு வரைக்கும் இருக்குன்னா இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு 32 வயசு வரைக்கும் இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். 30, 32, 28 வரைக்குமே அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கும் கொஞ்சம் ஸ்டெடி ஆகிடும். கிட்டத்தட்ட நான்காம் பாதத்தில் பிறந்தாங்க அப்படின்னா ஒரு 29, 30லலாம் கிட்டத்தட்ட மேரேஜ் ஆகி குழந்தையும் பிறந்துடும். அப்போ குழந்தை பிறந்ததுக்கு பிறகு தான் ஒரு ஸ்டெடியான தொழிலை பண்ணக்கூடிய பாக்கியதை இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வரும். அதுவே வந்து ஒன்றாம் பாதத்தில் பிறந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்கூட்டியே அதெல்லாமே செட்டில் ஆகிடும். குழந்தை பிறந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 40 வயசு வரைக்குமே, அதாவது பின் வயதுன்னு கூட சொல்லிக்கலாம், கொஞ்சம் ஒரு மத்தியம வயதுலேருந்து தான் இவங்களுக்கு தொழில் வந்து பிக்கப் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கணும். அதுவே ரெண்டாம் பாதம்னா 47 வயசு வரைக்குமே சனி திசை தான். ஸோ தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் 47 வயசு வரைக்குமே உண்டு. ஸோ முயற்சிகள் வந்து தெளிவானதாக இருக்கணும். ஏன்னா ராகு வந்து கண்டதையும் யோசிக்க வைப்பார், செய்ய வைக்க. நம்ம தான் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா தெளிவாக யோசித்து எந்த மாதிரியான தொழில் நமக்கு பண்ணோம்னா சிறப்பாக இருக்குங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கணும். இது வந்து நம்ம பொதுவான பலன் மட்டும்தான். இப்போ உங்களுடைய ராசி லக்னத்துக்கு தகுந்த மாதிரி தொழில் வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரியான தொழில் நமக்கு பண்ணோம் அப்படின்னா இது நமக்கு செட் ஆகுன்ற மாதிரி. ஏன்னா கிரக அமைப்பை பொறுத்து அந்தந்த இது பொறுத்து மாறும். ஓகே ஓகே ஸோ இப்போ வந்து 19 வருஷம் சனி திசையில் வந்து கிட்டத்தட்ட இந்த 4 பாதங்களுக்கும் தொழிலில் பல மாற்றங்கள். ஓகேங்களா, இது கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி முயற்சிகளில் சில தோல்விகள் அடைஞ்சு அது மூலியமாக சில அனுபவங்களை பெற்று அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெடியான தொழிலை பண்ணுறதுக்கான யோகம் இந்த 19க்குள்ளேயே, அதாவது 19 வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்துடும். அப்போ அந்தந்த வயசை நீங்கள் பார்த்துக்குங்க. 4ஆம் பாதம் வந்தால் ஒரு 38க்கு அப்புறம் ஓரளவுக்கு ஸ்டெடியாக மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து புதன் திசை வரும். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ராகு புதன் வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் யோகமான திசை தான். இந்த இடத்துல புதன் மட்டும் கெட்டு போகாமல் இருக்கணும். வலுத்திருந்தால் யோகம், கெட்டு போயிருந்தால் கொஞ்சம் உடல் உபாதைகள், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம், கடன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா புதன் வந்து புத்திக்கான கிரகம், ராகுவும் கிட்டத்தட்ட அதே தான். இது ரெண்டும் ஒன்று சேர்ந்தால் புத்தி மட்டும்தான் வேலை செய்யும், மனசு வேலை செய்யாது. அப்போ எந்த ஒரு விஷயமும் மனசாட்சியோடு செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் யோசித்து தான் பண்ணணும். ஸோ இந்த புதன் திசை நடக்கும்போது புத்தி மட்டும்தான் வேலை செய்யும். அப்போ 53க்கு அப்புறம் நீங்கள், அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சனி திசையில் ஓரளவுக்கு ஸ்டெடியான ஒரு விஷயத்தை நீங்கள் இதில் வந்து மாற்றாமல் அப்படியே கண்டினியூவாக கொண்டு போயிடணும். புதன் திசையில் சின்னதாக ஒரு மைண்டு மாறும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வரைக்கும் இப்போ ஒரு வேளை உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு 42லேருந்து 52 வரைக்கும் ஒரு தொழில் ஒருத்தர் பண்ணுறாரு, நல்லா போயிட்டுருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிப்பார்னா, 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு, 53லேருந்து ஒரு லோனை போடுவோன்னு சொல்லி போடுவார். எப்போ லோனை போட்டாரோ அப்போ இருந்து தொழில் டல்லாகிடும். அதுதான் பிரச்சனையாகும். கடைசியில் அப்புறம் ஆரம்பித்த 10 வருஷத்தை பின்னாடி ஒரு 10 வருஷத்தில் அது இதாகிடும். ஸோ அந்த மாதிரி போக விட்டுறாதீங்க. இது கிட்டத்தட்ட இந்த புதன் பண்ணுற வேலை அது பண்ணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இந்த திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். அதுவே வந்து ஒரு டீச்சிங் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி இந்த குருவில் வந்து டீச்சிங் தொழிலில் உள்ளே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த மாதிரி போயிட்டாங்கன்னா புதனில் நல்ல ஒரு முன்னேற்றம், ப்ரொமோஷன், கிட்டத்தட்ட ஒரு ஹை போஸ்டிங், சீஃபு அந்த மாதிரியான பொசிஷன் போகிறதுக்கான யோகம் இந்த புதன் திசை ஆரம்பிச்சோன்னா வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு 53 54ல் ஒரு பெரிய லெவலில் பொசிஷனில் போய் உட்கார்றதுக்கான யோகம் இந்த புதன் திசையில் உண்டு. யாருக்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குருவில் டீச்சிங் லைனில் போனவங்க, அது 1 2 2 பாதங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும். 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசையில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பள்ளி பருவத்தை முடித்து கல்யாணம் மட்டும்தான் பண்ணுற மாதிரியான ஒரு டைமு. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்குமானா அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். அப்போ இவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 44க்கு அப்புறம் புதன் திசை ஆரம்பிக்கும். ஒரு 60 வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து புதன் திசை தான். கிட்டத்தட்ட ஒரு 40 வயசு வரைக்கும் முன்னாடியே சொன்ன மாதிரி தொழிலுக்கு அங்கே இங்கேயும் போயிட்டு தெளிவான திட்டமிட்டு பின் வயதில் ஒரு ரிட்டைர்மெண்ட் சூப்பரான லைஃப்பை அமைச்சிக்கக்கூடியவங்க தான் இந்த 3ஆம் பாதம் 4ஆம் பாதங்கள். ஏன்னா புதன் வந்து ஒரு திட்டமிடலுக்கான ஒரு கிரகம். அப்போது 40 வயசுக்கு அப்புறம் இவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, அந்த ரிட்டைர்மெண்ட் லைஃப்பை நம்ம எப்படி கொண்டு போகணும். அதே மாதிரி 40 வயசுங்கும் போது கிட்டத்தட்ட அவங்களுடைய பிள்ளைங்களும் வந்து ஒரு 10th 11th அந்த மாதிரி படிப்பாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ அவங்களுக்கு ஹையர் ஸ்டடீஸ் எப்படி படிக்க வைக்கணும், என்ன மாதிரியான படிப்புகள் படித்தா அவங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு புதன் திசை நடக்கும் பொழுது அந்த புத்தி வந்து அந்த மாதிரி கொண்டு போகும். அப்போது இந்த 3 4 பாதங்கள் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான யோசனைகள் வரும். இவங்களுக்கும் தொழிலுக்கான கடன் வாங்குறதுக்கான யோசனைகளும் வரும். ஸோ இவங்களுமே கொஞ்சம் கவனித்து தான் வாங்கிக்கணும். ஏன்னா ராகு எப்படினாலும் 4 பேருக்கும் வந்து அவர் தான் பிறப்பு நட்சத்திரம். ஸோ புதன் அவருடைய வேலையை செய்யும்போது ராகு வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் அதிக முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவார். அதே மாதிரி இந்த ராகுவும் புதனும் சேர்ந்தால் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும்னு மறந்துட்டேன், இந்த பங்குச்சந்தையில் உள்ளே கொண்டு போயிடுவார். இப்போ இந்த கிட்டத்தட்ட இந்த 4 பாதங்களும் நீங்கள் உஷாராக இருந்துங்க. 53க்கு அப்புறம் திருவாதிரைக்காரங்க, 48க்கு அப்புறம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க, 44க்கு அப்புறம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க, 39க்கு அப்புறம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க. இந்த 4 வயதுக்காரங்களும் 4 பாதங்களும் திருவாதிரையாகவும் இருக்கலாம், சுவாதியாகவும் இருக்கலாம், சதய நட்சத்திரங்களாகவும் இருக்கலாம். இவங்க 3 நட்சத்திரக்காரங்களும் இந்த புதன் திசை வரும்பொழுது பங்குச்சந்தையில் கண்டிப்பாக கொண்டு போகணும். ஸோ அப்போது நீங்கள் வந்து அதை மட்டும் ரொம்ப கவனிச்சுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கடன் வாங்கி பண்ணுறேன், கடன் வாங்கி முதலீடு போட்டு டபுள் ஆக்குறேன் அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தில் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. ஸோ அதில் மட்டும் உஷாராக இருங்க. ஏன்னா இப்போது நீங்கள் ஆல்ரெடி பங்குச்சந்தை பண்ணிவிட்டு ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கீங்கன்னா அது வேறு. இந்த வயசுக்கு அப்புறம் நம்ம பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு யாராவது வந்து நமக்கு சொல்லுவாங்க, இவ்வளோ தொழில் நல்லா பண்ணிகிட்ருப்போம், நல்லா லாபம் வந்துட்டுருக்கோம், இது ஏன் இப்படியே வச்சு சேவிங் பண்ணிகிட்ருக்கீங்க, இதை வந்து இதில் போடுங்க, 200% 300% ரிட்டர்ன் பண்ணலாம், ஃப்யூச்சரில் அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம், உங்கள் பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் அதில் ஒரு சின்ன முயற்சி எடுக்கலாம், தப்பு இல்லை. அதுவே தெரியாத பட்சத்தில் யாராவது ஒருத்தர் சொல்லி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அவங்களுடைய அந்த முன் வயதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி திசையில் ஒரு 10 வருஷம் உங்களுக்கு நல்ல தொழில் அமைச்சு கொடுத்தது அப்படின்னா இந்த புதன் திசை அதை அப்படியே கெடுத்து விட்டுரும். ஸோ அதனால் பங்குச்சந்தை அந்த விஷயத்தில் மட்டும், பங்குச்சந்தைன்னு மட்டும் கிடையாது, அதாவது குறைஞ்ச முதலீட்டில் அதிக லாபம் வர்றது, இல்லாட்டி உழைப்பே இல்லாமல் ஊதியம் வர்றது, இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கலாம். ஆன்லைனில் ரம்மி இந்த மாதிரி விளாட்றது, லாட்ரி நம்பி போகிறது, சூதாட்டம்னு சொல்கிறாங்கல்ல, எல்லாமே அது எந்தெந்த கேட்டகரியில் என்னென்ன வருதோ அது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அது எல்லாத்துலேயும் ஈடுபடுறதுக்கான ஒரு மோகமும் யோசனையும் இந்த புதன் திசை வரும்பொழுது வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரங்க இந்த இதில் கவனமாக இருக்கணும். அடுத்து வரக்கூடிய திசைன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா கேது திசை. கிட்டத்தட்ட ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு 65க்கு அப்புறம் வரும், ஒரு 71 வயசு வரைக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 7 வருஷ திசை கேது திசை. முதல் பாதத்தில் பிறந்தீங்கன்னா ஒரு 76 வரைக்கும் இதாக இருக்கும். மூன்றாம் நான்காம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா ஒரு 67 62 வயசு வரைக்கும் இந்த திசை தான் நடக்கும். அப்போ இந்த கேது திசை எந்த மாதிரியான நன்மை தீமைகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கேது அப்படின்னாலே பார்த்திங்கன்னா அதாவது இதுக்கு 2 விதமான குணங்கள் உண்டு. ஒன்று வந்து ஆன்மீகம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தடங்கள், தடைகள், நம்ம பண்ணுற விஷயத்த தடை பண்ணுறது, உடல் தொந்தரவுகளை கொடுக்கறது, இதெல்லாமே கேது சொல்லலாம். அதுவே ஆன்மீக பயணம், யாத்திரைகள், இந்த மாதிரி, அதாவது தன்னுடைய வாழ்க்கையை இதுக்கப்புறம் நம்ம வந்து சாமிக்கு தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறது. கிட்டத்தட்ட இது வந்து முதிர்ச்சியான வயதில் வருது அப்படின்னா இந்த 70க்கு மேலே 65க்கு மேலே வருதுன்னா இவங்க வந்து இந்த மாதிரி காசி யாத்திரை போகிறேன், ராமேஸ்வரம் யாத்திரை போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறவங்கெல்லாம் இந்த நட்சத்திரத்தில் தான் இருப்பாங்க. திருவாதிரை சுவாதி சதயம். ஸோ அப்போ அந்த கடைசி கால வயதில் கேது வரும்பொழுது இந்த மாதிரியான யோசனைகளையும் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடையும் கொண்டு போகும். ஸோ அதனால் அது மட்டும் நீங்கள் பார்த்து பண்ணிக்கங்க. அதுக்கு அடுத்த திசையாக சுக்கிர திசை வரும். கிட்டத்தட்ட இதுதான் உங்களுடைய மோட்ச திசையாக கூட இருக்கலாம். ஏன்னா ரெண்டாம் பாதத்தில் பிறந்தாங்கன்னா ஒரு 72க்கு அப்புறம் வரும், 91 வயசு வரைக்கும் இருக்கும். பெரிய திசை, 20 வருஷ திசை. அப்போ நம்மளுடைய கடைசி காலம், கடைசி வயதுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் சுக்கிர திசை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு சுக்கிரன் அந்தளவுக்கு வந்து மைனஸ் கிடையாது, நல்லா தான் இருக்கும். ஸோ அப்படிங்கும்பொழுது அந்த டைமில் நம்ம உடலோட ஆரோக்கியத்தை மட்டும் கவனமாக வச்சுக்கணும். நல்ல கொஞ்சம் எக்ஸசைஸ் கொடுக்கறது, கரெக்டான டயத்தில் தூங்குறது, கரெக்டான உடற்பயிற்சி செய்கிறது, சரியான உணவுகளை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நம்ம உடம்புக்கு தேவையான விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டே வந்தால் போதும். நல்ல ஒரு ஆயுளையும் நல்ல ஒரு சுகமான வாழ்க்கையும் கண்டிப்பாக இந்த சுக்கிர திசையில் கொடுப்பாரு. இதுவே வந்து மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு 68க்கு அப்புறம் ஆரம்பிக்கும் சுக்கிர திசை. நான்காம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா ஒரு 63 வயசுக்கு அப்புறம் அந்த சுக்கிர திசை வரும். இதில் முதல் ரெண்டு பாதங்களுக்கும் நம்ம பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது, மோட்ச திசைன்னு கூட வச்சுக்கலாம். இந்த மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 63 64க்கு அப்புறம் வருதுன்னா கிட்டத்தட்ட இவங்க அந்த வெளியூர் வெளிநாடு பயணங்கள்லாம் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஏற்கனவே ராகுங்கிறவர் வந்து வெளி தொடர்பு கொண்டவர். அதுவும் சுக்கிர திசை வரும்போது சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடியது. அதாவது வெளிநாடு போய் சுற்றி பார்த்து லைஃப்பில் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறது, அந்த கடைசி வயசில் சில பேர்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ட்ரிப்பெல்லாம் வந்து இவங்களுக்கு யோகம் உண்டு கடைசி காலத்தில், இந்த 3 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும். ஏன்னா சுக்கிர திசை அந்த 63க்கு அப்புறம் தான் அது வருது. கிட்டத்தட்ட அது ஒரு 82 83 வரைக்கும் அந்த சுக்கிர திசையானது நடக்கும், 20 வருஷ திசை. இதுவுமே அவங்களுக்கு ஒரு கடைசி திசையாக வரலாம். அதுக்கு பிறகும் ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா அடுத்தடுத்த திசையாக பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் வரும். இதெல்லாம் சின்ன சின்ன திசைகள் தான். ஸோ இது வந்து சில இது நிறைய பேத்துக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு குறைவு தான். ஸோ அதனால் அதை பற்றி நம்ம பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இதில் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறப்பு திசை ராகு திசை, அதுக்கடுத்து நடப்பு திசைன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இடைநிலை திசைன்னு பார்த்தீங்கன்னா குரு, சனி, புதன், இந்த மூணுமே பெரிய திசைகள். 16 வருஷம், 19 வருஷம், 17 வருஷம். அதுக்கடுத்து கேது, சுக்கிரன், இது வந்து மோட்ச திசைன்னு எடுத்துக்கலாம். அப்போது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் முடிந்த அளவு இந்த குரு, சனி, புதன் இந்த மூன்றும் கெட்டு போகாமல் இருந்தாலே ஒரு அமோகமான வாழ்க்கை கண்டிப்பாக நிச்சயமாக உண்டு. ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட வாழ்க்கை அமையணும்னு சொல்லிட்டு நான் அந்த எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள். 27 நட்சத்திரத்திற்கும் அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம பதிவிட்டுக்கிட்டே வருவோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.